இவங்களுக்கு ராசியில் கேது பகவான் வந்து அமர்ந்திருந்தார் ஒரு ஒன்றரை வருஷமாக நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு ஏதோ ஒன்று இழந்தது போல் ஒரு மாதிரி ஒரு வித்ட்ராயல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா கேதுங்கிறவர் எங்கே இருக்கிறாரோ அந்த விஷயத்தை சுருக்கி இப்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்திலிருந்து இவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு இந்த சுக்ரன் குரு சேர்க்கை அதுவும் இவர்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா இவர்களுடைய ராசியாதிபதியின் வீட்டிலேயே இந்த சுக்கரன் குருவுடன் சஞ்சாரம் ரூமில் சுருட்டு தூங்கினாலும் இவர்களை தேடி வாய்ப்பு வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு வாய்ப்புங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கண்டிப்பாக வேணும் ஏன் காசு பணம் துட்டு மணி கம்ஃபர்ட் லக்ஷரி தொழில் அபிவிருத்தி டெவலப்மெண்ட் அனைத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பிறகு இதே சுக்ரன் அங்கே ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா இந்த பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம் கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது சுக்கரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்படப் போகிறது கோச்சாரத்தில் குரு சுக்கரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தால் எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது உங்களுக்கு செல்வம் அதாவது பணம் இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர் ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர் புத்திர வாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும் நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது இந்த சுக்கரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு காதலுக்கு காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கரன் என்ற கிரகம் சுக்கரன் அப்படிங்கிறவர் வந்து எந்த வழியா இருந்தாலும் ஓகே நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும் எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும் அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கரன் புருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம் லக்ஷரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம் காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது முதலில் அங்கு மிருகசிஷ நட்சத்திரம் பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம் இது ஒரு காற்று ராசி அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகு உன் நட்சத்திரம் அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும் இந்த சுக்கரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன் காதல் காரகன் போக காரகனின் சாரம் பெறுகிறார் இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொலியில் பலன் சொல்லியிருந்தேன் அப்போது அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார் சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுக்கரன்ன கெட்டப்பாக இருக்குது அப்போது நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார் சொல்கிறது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன அது பிரேக்கப் ஆகவும் பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டார அது ஆகவும் மாறிவிடும் எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும் அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கும் வரும் நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும் வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும் அதுவும் இந்த சுக்ரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள் கணவனை பிரிந்த பெண்கள் மனைவியை இழந்த ஆண்கள் மனைவியை பிரிந்த பெண்கள் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும் இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும் பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும் இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம வந்து நல்லா யோசிச்சு எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும் இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும் இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால் இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்கள் புது வீடு புது காரு புது பங்களா புது பாய் ஃப்ரெண்டு புரியுது புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா நான் மாலை போட்டிருக்கிறேன் நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன் நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட் இந்த ராசியை பொறுத்தவரை கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம் ராசிக்கு வந்து இத்தனை நாள் எங்கெந்த ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு ராசியில் கேது பகவான் வந்து அமர்ந்திருந்தார் ஒரு ஒன்றரை வருஷமாக நிறைய ராசிக்காரர்களுக்கு மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு ஏதோ ஒன்று இழந்தது போல் ஒரு மாதிரி ஒரு வித்ராயல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா கேதுங்கிறவர் எங்கே இருக்கிறாரோ அந்த விஷயத்தை சுருக்கி விடுவார் இப்போ கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே ரொம்பவும் குஷியாகவும் ரொம்பவும் ஹாப்பியாகவும் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு அந்த எல்லா விஷயத்தையும் இழந்து ஏதோ ஒன்னை பறி கொடுத்தது போல் ஏதோ ஒரு மைண்ட் ரிலேட்டட் போய் சிக்கினது போல் நிறைய கண்ணிராசிக்காரர்கள் இந்த மனநல மருத்துவர்களை பார்க்க வேண்டியது உற்சாகமாக இருக்கிறதுக்கு டேப்லெட் எடுத்து கொள்ள வேண்டியது வேறு ஒரு சிலவங்கள்லாம் சொன்னோம்னா மனநல ட்ரீட்மெண்ட்டுக்கே நாங்கள் போயிட்டோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்தது இப்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்திலிருந்து இவர்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் இவங்களுக்கு இந்த சுக்ரன் குரு சேர்க்கை அதுவும் இவர்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா இவர்களுடைய ராசியாதிபதியின் வீட்டிலேயே இந்த சுக்ரன் குருவுடன் சஞ்சாரம் செய்கிறார் இப்போ பத்தாம் இடம்ங்கிறது தசம கேந்திரம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் சார் எனக்கு வேண்டாம் சார் எனக்கு வாய்ப்பே வேணாம் சார்னு செல்ஃபோனை ஆஃப் பண்ணி உள்ள வச்சுக்கிட்டு ரூம்ல சுருட்டு படுத்து தூங்கினாலும் இவர்களை தேடி வாய்ப்பு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கண்டிப்பாக வேணும் ஏன் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்லேயும் நிறைய சிக்கல்லையும் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்பொழுது தான் அவர்கள் அந்த மைண்ட் லெவலில் உற்சாகம் ஆவார்கள் ஏன்னா இது எல்லாமே பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இந்த கூட்டணி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி தனக்காரகனின் சேர்க்கை அப்படின்னா தனஸ்தானாதிபதினு சுக்ரன் தனகாரகன் அப்படின்னா குரு இதை வந்து இப்படியும் எடுத்துக்கலாம் தனஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியின் சேர்க்கை அப்போது தனமும் சுகமும் சேர்ந்து வருகிறது இது எப்படி வருது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் வருது அப்போது ஒரு லக்கிலையோ ஒரு லாட்ரிலேயோ ஒரு ரேஸ்லேயோ வரல தொழிலில் வருது அது வந்து ஒரு பெரிய ப்ரஸ்டீஜ் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய கௌரவம் இதை இப்படி எடுத்துக்குவோம் இவர்களுக்கு பாகியாதிபதி கலத்தராதிபதி சேர்க்கை இப்போ பாக்யாதிபதி சுக்ரன் கலத்தராதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா இவர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி குரு அது கலத்திரம்னா லவ் மேரேஜு அப்புறம் வந்து இவர்களுக்கு லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் இதையும் குறி காட்டுது ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்னு ஜீவனத்துல வந்து வர்றது இவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்டு இன்னொரு விஷயத்தையும் நல்லா சொல்லணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில் வந்து விழுவது ஜோதிட ரீதியாக தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு ஒரு உயர்வான யோகமாக சொல்லப்படுவது அப்படின்னா இப்போ உள்ள பாஷையில சொன்னோம்னா ஒரு கெத்துடா ஒரு மாசுடா அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா இப்ப இந்த காலத்து பசங்க அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டா ஒரு ஸ்டைலா ஒரு பலரை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விதமாக வருவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு டானிக் டானிக்னா வேற டானிக்கை நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது ஒரு நல்ல டானிக்காக ஒரு உற்சாகமாக தங்களது ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தொழில் ரீதியாக பலரை ஈர்க்கக்கூடிய அமைப்பாக குறிப்பாக இந்த சுக்கரன்கிறவர் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் வரும் பொழுது வெற்றிஸ்தானாதிபதியின் சாரத்தில் தனஸ்தானாதிபதி அப்புறம் சுகஸ்தானாதிபதியின் கூட்டணி சார் எதுவுமே புரியலையே சார் அப்படின்லாம் சொல்லாதீங்க ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் இது வந்து என்னென்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு காசு பணம் தொட்டு மணி கம்ஃபர்ட்டு லக்ஷுரி தொழில் அபிவிருத்தி டெவலப்மெண்ட் அனைத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பிறகு இதே சுக்ரன் அங்கே ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா இந்த ராகுங்கிறவர் வந்து இவர்களுக்கு நட்பு கிரகமாக வந்துருச்சு ஏன்னா இந்த ராசியாதிபதி புதனுக்கு ராகு இஸ் அ ஃப்ரெண்ட்லி பிளானெட் அதுக்கு மேலே சுக்ரன் ட்ராவல் பண்ணும்போது இப்போ சுக்கரனுடைய பவர் பத்துன்னு வச்சுக்குவோம் ராகுவோடைய பவர் தௌசண்ட் அப்போது டென் இன்ட்டு தௌசண்ட்னா டென் தௌசண்ட் டைம்ஸ் ஆம்ப்ளிஃபை ஆகக்கூடிய மெக்னிஃபை ஆகக்கூடிய அமைப்பு இதில் என்ன ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னா இது எல்லாமே டென்த் ஹவுஸ்னு சொல்லக்கூடிய ஹவுஸ் ஆஃப் ப்ரொஃபஷன் மிதனராசி ராசி அதுவும் காற்று ராசியில் வர்றதுனால மின்னல் வேகத்தில் இவர்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒன் இயர்லேயே கோச்சாரத்தில் இதுதான் பிரதர் எனக்கு ஜாக்ட்பாட்டு இதுதான் பிரதர் எனக்கு ஹைலைட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் நான் சம்பாதிச்ச விஷயத்துல லக்ஸுரியா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன் லக்ஸரியாக ஒரு கார் வாங்கினேன் ஒரு ஜுவல் வாங்கினேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பாக வரும் இப்போ மேக்சிமம் யூட்டிலைசேஷன் ஆஃப் த அவைலபிள் லக் ஃபேக்டர் தனித்துவத்தை வெளியே கொண்டு வருவது உங்களுடைய இண்டிவிஜுவல் கேரக்டர் உங்களுடைய டேலண்ட்டை வெளியில் கொண்டு வருவது இதன் மூலம் ரொம்ப நாளைக்கு நான் பிஸியாக இருக்கிறேன் பிரதர் அதுவும் இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் ஊடகங்களில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் என் அப்பாயின்மெண்ட்டே இல்லை பிரதர் என் மொபைலெல்லாம் நான் லாக் பண்ணி ஏரோப்ளைனில் போட்டேன் பிரதர் ஏன்னா என்னால் டேட்டு கொடுக்க முடியல பிரதர்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வந்து வாய்ப்புகள் மேலும் மேலும் வரும் அதில் யார் உங்களுக்கு கரெக்டாக பேமெண்ட் கொடுக்குறாங்க யார் உங்களை மரியாதையாக நடத்துகிறார்கள் யார் நல்ல கிளைண்ட்டுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுடைய ட்ராவல் பண்ணுவது புத்திசாலித்தனம் பிறகு இதே சுக்கரன் இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்யும் தனஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் இந்த கூட்டணி நாலாம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு நல்ல லக்ஷரியான ஒரு இடம் நல்ல லக்ஷரியான வீடு வாகனம் அவர் அபிவிருத்தி அதன் மூலம் இதை வச்சு தான் சார் என் பொண்ணுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியோடைய நான் மேரேஜ் பண்ண போகிறேன் என் பையனுக்கு இதை வச்சு தான் சார் ஒரு நல்ல வரன் பார்க்க போகிறேன் அந்த ஒரு சம்பந்திகள்லாம் எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்தாலே ஒரு கெத்தடா ஒரு ஹை ஸ்டைலரா ஒரு பெரிய ஃபேமிலியில் நம்ம போய் நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இமேஜை பில்ட் பண்ண போகிறேன்னா யாரெல்லாம் மனசில் வச்சுருக்கிறாங்களோ அவங்களெலாம் அதை வந்து இப்பொழுது எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய காலகட்டம் அபிவிருத்தி என்பது ஏற்படும் ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும் இது எல்லாமே தொழில் லாபம் குறிப்பாக சுகஸ்தானம் கம்ஃபர்ட் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கன்னிராசியை பற்றி நம்ம கேட்கவே வேணாம் சும்மாவே இவர்கள் ரொம்பவும் ஜாலியாகவும் குஷியாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னால் அந்த ராசியில் கேது வந்ததுனால் ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்தது போல் இருந்தார்கள் இனிமே சொல்லணும்னா இவர்களுக்கு மேலும் மேலும் வெற்றி என்பது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய காலகட்டம் இதனை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்து கொள்ளுங்கள் இதில் சார் கன்னிராசிக்கு இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னா இதில் வந்து குறிப்பா நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த அஸ்த நட்சத்திரத்துல வர்றவங்களுக்கு இந்த செவ்வாயின் நட்சத்திரம் சம்பத்து தாரை அப்போ அஸ்தத்தில் வந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஜாக்பாட் என்னன்னா சுக்கரன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சம்பத்து தாரை தாரைன்னு நட்சத்திரம் சம்பத்துன்ன என் ஃப்ரெண்டு சம்பத்து சார் அந்த சம்பத்தை சொல்கிறீங்களானா இல்லை சம்பத்துன்ன சம்பத்துக்கள் வருமானம் அப்போது அதை வந்து நீங்கள் காசு பணம் துட்டுன்னு எடுத்துக்கலாம் மேலும் மேலும் அபிவிருத்தி சார் நீங்கள் வந்து அஸ்தத்துக்கு சொல்கிறீங்களே சித்திரை மேலே என்ன சார் கோபம்னு கேட்காதீங்க சித்திரைக்கும் சம்பத்து தாரை செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த சுக்கரன் என்பவர் ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய்க்கு ராகு என்பவர் சம்பத்து தாரை அப்போது சம்பத்துக்களை நிறைய கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் நீங்களும் ஒரு நல்ல விஸ்காரமான ஒரு செல்வந்தராக மாற மாறக்கூடிய காலகட்டம் அப்போ கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்கள் தொழில் ரீதியாக பத்திரமாக கவனமாக லாபகரமாக உபயோகித்து கொள்ளுங்கள் மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் வாழ்த்துக்கள் நன்றி சார் நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார் இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னா அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது தொடர்ந்து இணைப்பிலிருங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொளியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர் மலேசியா பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம் ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களது தேவையை பதிவிடுங்கள் Thank you, friends.